அன்னாளுக்கு பிள்ளை கொடுப்பது என்பது ஆண்டவருக்கு, ஆண்டவர் அது பனிஷ் பண்ணல. அன்னாள்கிட்ட எதிர்பார்த்த காரியத்தை ஆண்டவர் இன்னும் பார்க்கல. அன்னாள் அன்னைக்கு மட்டும்தான் ஜெபிச்சிருந்திருப்பாள், எனக்கு ஒரு பிள்ளையை தாங்க. இல்ல, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற ஜெபம் அது. அன்னாளின் அழுகை கூட காரணம் ஒரு பக்கம் பெனின்னாளின் நிந்தையா இருந்தாலும் இன்னொரு பக்கம் தன்னுடைய ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரல. தன்னுடைய ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரல. ஆனா ஒரு நாள் வந்து அவ பிரேயர் ஃபார்மட்டை ஆண்டவர் பார்த்துட்டு அவ்வளவு ரசிக்கிறார். ஏன்னா அவர் விரும்பினதை அவ ஜெபிச்சிட்டா. அன்னாளுக்கு ஆல்ரெடி ஒரு சாமுவேல் அவர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறார். ஆனா அவளுடைய ஜெபம் என்ன, எனக்கு ஒரு பிள்ளையை தாங்க. ஏ, நீ உனக்கு ஒரு பிள்ளைன்னு கேட்க கூடாது. உன் ஜெப ஃபார்மேட் எப்படி வரணும் தெரியுமா? ஆண்டவர் உமக்கென்று வளர்க்க எனக்கு ஒரு ஆண் குழந்தை, இது உனக்கு ஃபார்மட்டா மாறணும். இதுதான் அவர் விருப்பம். அதாவது அவர் எதிர்பார்ப்பிற்கு ஏற்றாற் போல தன்னை அவள் மாற்றினதும் அவளுடைய எதிர்பார்ப்பை